திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
செல்வத்தை அள்ளித்தரும் லக்ஷ்மி தேவியின் பிரியமான துளசி செடிக்கு எவற்றை செய்தால் வீட்டிற்கு செல்வம் வரும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளையும் வாஸ்துப்படி வைப்பதால், பராமரிப்பதால் தான் அந்த பொருளால் எமக்கு பயன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் துளசி செடியை இவ்வாறு பராமரித்தால் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும். துளசி செடி காய்ந்தால் அது அசுபமாக கருதப்படுகிறது. இவ்வாறு உலர்ந்த செடியை வீட்டிற்குள் வைக்கும்போது எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் நுழையும் என்று நம்பப்படுகிறது. வாடிப்போன துளசி செடிக்கு பதிலாக மற்றொரு பச்சை செடியை நட வேண்டும். உலர்ந்த செடிகள் மற்றும் கிளைகள் ஏதேனும் இருந்தால் தீ வைத்து எரிக்கப்படும். ஆனால் காய்ந்த துளசி செடியில் அப்படி ஒரு தவறை செய்யக்கூடாது. இதை பூமியில் புதைப்பது நல்லது. துளசி செடியின் இலைகளை தேவைப்படும் போது மட்டுமே எடுக்க வேண்டும். இரவில் தவறுதலாக கூட துளசி இலைகளை பறிக்காதீர்கள். மேலும் ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியில் துளசி இலைகளை வெட்டுவது நல்லதல்ல. செடியை சுற்றிலும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இப்படி செய்தால் லக்ஷ்மி தேவியை மகிழ்வித்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்பது நம்பிக்கை. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.